பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற ஊழியத்தை, ஆசீர்வாதத்தை, வியாபாரத்தை, எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் நெகட்டிவாக பேசி அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு, நடக்காது. நான் எப்பவும் சொல்லுவேன், அதை மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லட்டும், நீ அவ்வளோதான். அதுவும் புதிய ஏற்பாட்டில் அபிஷேகம் பெற்ற ஒரு ஆளை பார்த்து இன்னொருத்தர், அது யாரை வேணா இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரராக இருக்கட்டும், அம்மாவை கூட அப்பாவை கூட இருக்கட்டும், சாபமாக சொன்னால் அது பலிக்காது. ஏன்? கர்த்தர் ஆசீர்வதிச்ச ஒருத்தனை இன்னொருத்தன் சபிக்கவே முடியாது. உங்கள் அபிஷேகத்தை நீங்களே கனவீனப்படுத்தினா மட்டும்தான் உண்டு, வேற யாரும் கனவீனப்படுத்த முடியாது. பழைய ஏற்பாட்டில் நோவாவுக்கு தெரிஞ்சிருக்குது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வேலையை விட்டு வந்த உடனே ஆசீர்வதிச்ச உடனே நோவா சொல்கிறாரு, காம் வந்து நிர்வாணத்தை பார்த்து வெளியே போய் சொல்லிட்டான். இப்போ நோவாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ என்ன நம்ம இளைய பையன் இப்படி செஞ்சிட்டானே, எழுந்திருச்சு யாரை சபிக்கணும்? பையனை தானே சபிக்கணும். வசனம் தெளிவாக சொல்லுது, நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து தன் இளைய குமாரன் காம் தனக்கு செய்ததை அறிந்து கானான் சபிக்கப்பட்டவன். பையனை சபிக்கல, யாரை சபிச்சிட்டான்? பேர பையனை சபிச்சிட்டான். காரணம் என்ன? அவனுக்கு நல்லா தெரியும், பையனை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டார். ஆண்டவர் ஆசீர்வதிச்சவனை என்னதான் மனுஷன் சபிச்சாலும், யார்? நோவா நீதிமான், தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவன், இந்த ஜலப்பிரளயத்தில் சக்சஸ்ஃபுல்லான ஊழியக்காரன், அவன் சபிச்சாலும் நிற்காது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஐயோ இப்படி திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தால் வேற யாரும் உங்களை சபிக்கவே முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதம் தான் பெருசு, மனுஷன் விடுகிற சாபம் சின்னது. ஆனா உங்க அபிஷேகத்தை நீங்க கனவீனப்படுத்த முடியும்.